Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த லாங் பீன்ஸ், அதாவது பெரிய பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இதை வந்து காராமணி பயிறு, தட்டைப்பயிறு பயிறு அந்த மாதிரி காய்கறின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து காராமணி பயிறு அப்படின்னு சொல்லுவோம். இந்த காராமணி பயிறு ஃப்ரை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்கும். நல்ல காயாக பார்த்து நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கணும். எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. க கழுவி எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய பீசஸாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஓரளவு நல்லா குட்டி குட்டி பீசஸாக நம்ம இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும்.
இந்த பீன்ஸில் வந்து
நிறைய நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து எல்லாமே அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு வெயிட் லாஸ்க்கும் இந்த காராமணி பயிர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாச்சு, கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். பருப்பு உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். இந்த சிறுபருப்பு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற காராமணி பயிரையும் அது கூடவே சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதை வந்து வேக வைக்க போகிறோம். இந்த பீன்ஸ் அப்படிங்கிறது வந்து தண்ணி ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வேகும். இல்லைன்னா நம்ம அந்த எண்ணெயிலே வதக்கணும் அப்படின்னா அது ரொம்ப டைம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ கொஞ்சமாக ஒரு டம்ளர் அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துட்டு அந்த காராமணி பயிர் நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. சேர்த்துட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கு அப்புறமா தேங்காய் கூட நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்க்க போகிறேன். இந்த பயிர் இன்னும் கொஞ்சம் வேகணும். தண்ணி கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவும் மிளகாயும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி சேர்க்காம தான் அரைச்சி வைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மிளகாய் வந்து வெங்காயம் கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காயை திருகியும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காராமணி பயிறு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் காராமணி பயிறு வித்தியாசமாக செஞ்சது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காராமணி பயிர் வந்து இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கோவக்காய். இது வந்து நாட்டு கோவக்காய். கோவக்காயை நான் நல்லா கழுவி எடுத்திருக்கேன். கோவக்காயை சின்ன சின்ன பீசஸாக சர்க்கிள் ஷேப்பில், அதாவது ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி இன்றைக்கி ஒரு ஃப்ரை பார்க்க போகிறோம். கோவக்காய் வந்து ரொம்ப நல்லது. கோவக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா செரிமான பிரச்சனையெல்லாம் சரி பண்ணக்கூடியதான் இந்த கோவக்காய். செரிமான பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்முடைய லஞ்ச் டயத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கோவக்காயை நீங்கள் வந்து கூட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை குழம்பா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோவக்காய் வந்து வாய்ப்புண் அல்சர் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
கோவக்காய் ரெகுலராக சாப்பிட்டு வர்றதுனால நமக்கு வந்து சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கோவக்காய்க்கு அதிகமாகவே இருக்குது. அது போக நீரிழிவு நோய் சம்மந்தமாக இருக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா அதிக அளவில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா கோவக்காய் பாகக்காய் எடுக்கிறதுனால அவங்களுடைய பிளட் சுகர் லெவலும் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா குறைய ஆரம்பிக்குது. இந்த கோவக்காயில் vitamin A, C, B, calcium, potassium, இரும்பு சத்து இந்த மாதிரி அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. அதனால் நம்ம வந்து இந்த கோவக்காயை வந்து அவாய்ட் பண்ணாமல் டெய்லி நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ரெகுலராக எடுத்துக்கணும். அப்படி முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரு வீக்லி ஒன்ஸாவது எடுக்கணும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்துச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீக்லி ஒரு த்ரீ டைமாவது நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ரெகுலராக எடுத்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு சேர்த்துருக்கேன், தக்காளி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கோவக்காயும் சேர்த்துருக்கோம். கோவக்காயை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி ஊற்றி வேகணும். கொஞ்சம் நல்ல ஹார்டாக இருக்கும் இந்த காய், வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம வந்து தண்ணி சேர்த்து தான் இதையும் வேக வைக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே குக் ஆகிடும். நம்ம தக்காளி எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா தக்காளி வந்து கொஞ்சம் அந்த கசப்பு தன்மையை நமக்கு வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். நீங்கள் வந்து வெறும் கோவக்காயை அப்படியே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் குக் பண்ணிக்கலாம். இல்லை கசப்பு தன்மை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய், மிளகாய் இது ரெண்டையும் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் ரெண்டு வகையான poriyal recipe பார்த்துருக்கோம். கோவக்காய் பொரியல் ஒன்று, காராமணி பொரியல் ஒன்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. Thank you.